இப்போ 2009 அதை அறிவிக்குது மே 18. எங்க மக்களை ஒரு முள்வேலி கம்பிக்குள்ள முடக்குது. இனி இருக்கிறது கடைசி கருவி அரசியல் தான், அரசியல் அறிவாயுதம் தான், வேற வழி இல்லைங்கும்போது ஒரு அமைப்பா ஆகிறது, ஒரு அரசியல் வலிமையை பெறுவதுன்ட்டு இந்த கட்சியை நாங்கள் தொடங்கினோம் 2010 மே 18. இப்போ கட்சி தொடங்கப்பட்ட நாள் அது இனப்படுகொலை நாள், அது இன எழுச்சி பொதுக்கூட்டம் தான், அது மாநாடு இல்லை. ஆனால் அது பெரிய அளவுக்கு மாநாடு போல கூடுனாங்க, மக்கள் உணர்வு எழுச்சி இல்லை. அது எப்பவும் எனக்கு வியப்பு ஒன்றும் இல்லை, இது ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் கூடுறதா, அது கூடி எங்கள் இனச்சாவுக்கு அழுது கலைவோம், அவ்வளோதான். அது ஒரு இது. இங்கே எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, அரசியல் அப்படிங்கிறது இதெல்லாம் அரசியல், இதை போய் பேசிட்டு சீமா, அது அங்கே ஈழத்தில் அங்கே செத்ததை போராட்டத்தைன்னு பேசு. ஒரு கேள்வி, ஒரு தேசிய இனம் தனக்கென்று ஒரு தேசம் அடைகிற ஒரு போராட்டத்தை செய்து, விடுதலை போராட்டத்தை செய்து.